10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
புதுச்சேரி பெண்களின் இன்ஸ்டாகிராம் போட்டோக்களை எடுத்து விபச்சார விரும்பிகளுக்கு அனுப்பி 50க்கும் மேற்பட்டோரை ஏமாற்றிய கடலூரைச் சேர்ந்த பெண்ணை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ் கைது செய்துள்ளது. தஞ்சாவூரைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவர் புதுச்சேரி தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 13ஆம் தேதி உல்லாசமாக இருக்க பெண் வேண்டுமா என்று வாட்ஸ்அப்பில் வந்த தகவலை அடுத்து அதில் வந்த செல்போன் நம்பரை தொடர்பு கொண்டு பேசினார். மறுமுனையில் ஒரு பெண் பேசி 5க்கும் மேற்பட்ட இளம் பெண்களுடைய புகைப்படங்களை அனுப்பினார். அதில் ஒரு பெண்ணின் புகைப்படத்தை அந்த வாலிபர் தேர்வு செய்தவுடன் 10,000 ரூபாய் கேட்டிருக்கிறார். அட்வான்ஸாக 5,000 ரூபாய் போட்டால் தான் அந்த பெண்ணை அனுப்பி வைப்போம் என கூறியிருக்கிறார். 5,000 ரூபாய் பணத்தை ஜிபே மூலமாக அந்த நபர் அனுப்பி வைத்த பின் முத்தியால்பேட்டையில் ஒரு இடத்தை சொல்லி அங்கே காத்திருக்கும்படி கூறியுள்ளார். 5 மணி நேரத்திற்கு மேலாகியும் யாரும் வராததால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த நபர் இணைய வழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அது சம்பந்தமாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு அந்த வங்கி கணக்கு மற்றும் அவர் தொடர்பு கொண்ட எண் ஆகியவற்றை வைத்து விசாரணை செய்த போது அந்த பெண் கடலூரை சார்ந்த 35 வயது காயத்ரி என்பது தெரிய வரவே போலீசார் கைது செய்து தலைமை குற்றவியல் நீதிபதி பாலமுருகன் முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இளம் பெண்களுடைய புகைப்படங்கள் குறித்து காயத்ரியிடம் விசாரணை செய்தபோது இன்ஸ்டாகிராமில் இருந்து அனைத்து புகைப்படங்களையும் எடுத்ததாக தெரிவித்துள்ளார். எப்போதெல்லாம் புகைப்படங்கள் வேண்டுமோ அப்போதெல்லாம் சமூக வலைதளங்களில் இருந்து பெண்களுடைய புகைப்படங்களை எடுத்து அனுப்புவேன் என்றும் தெரிவித்துள்ளார். அவர் அனுப்பிய புகைப்படங்கள் அனைத்துமே புதுச்சேரியைச் சேர்ந்த பெண்களுடையது என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சமூக வலைதளங்களில் புகைப்படங்களை பதிவிடுவதால் இது போன்ற தவறுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது என்பதை இளம் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காயத்ரியின் SBI வங்கி கணக்கில் மட்டும் கடந்த 6 மாதங்களில் 4 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் வந்திருப்பது போலீசால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்டவர்கள் 5,000, 2,000 என அவருடைய வங்கி கணக்கிற்கு ஜிபேவில் பணம் அனுப்பியிருப்பது தெரியவந்துள்ளது.